இந்த பெரியார் இந்த அண்ணா இந்த கலைஞர் இந்த சோக்கால்ட சமூக நீதி போராளிகள் எல்லாம் இந்த நாட்டிலே அரசியல் செய்வதற்கு முன்னாடியே இந்த நாட்டிலே சமூக நீதி அரசியலை இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நமது தாத்தாக்கள் நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்துல இல்ல இல்ல என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள் முயற்சி திருவணியாக்கும் முயற்சியின்மை இளமை புகுத்திருமா உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய இதை வாசிக்க தெரியல இதுக்கு குரலோவியம் படைத்தவரே நடமாடும் அழுமையே வாழும் வள்ளுவரு என்ன வாழும் வள்ளுவரு வாழும் வள்ளுவரு பெத்த மகனுக்கு கத்து கொடுக்கல ஒரு குரலை சாகும் தருவாயில கர்மவீரர் வீரர் காமராஜரு கருணாநிதி கைய பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும் காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடு கட்ட கேவலப்பட்ட ஈன தலைவன் கருணாநிதி எப்படி எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பானு ஒரு மான தமிழங்க நாம் தமிழர் கட்சியும் ஆதி தமிழர் விடுதலை இயக்கமும் இணைந்து நடத்துகிற முப்பெரும் தலைவர்களின் புகழ் போற்றுகிற இந்த பெருவிழாவில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் சற்று நேரத்துக்கு முன்பாக இதே மேடையில் நாம் தமிழர் கட்சி உருவாக்கிய முப்பெரும் தலைவர்களின் ஆவணப்படம் திரையிடப்பட்டது இந்த ஆவணப்படத்தையும் நமது மூன்று தாத்தாக்களுடைய வரலாற்றை நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது ஒரே ஒரு உண்மை நமக்கு தெரிகிறது கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக திராவிடம்தான் உங்களை படிக்க வைத்தது என்கிற அந்த பொய்யை மூன்று தாத்தாக்களுடைய வரலாறும் உடைத்து போட்டிருக்கிறது ஒரு தாத்தா பேராசிரியர் ஒரு தாத்தா தமிழ் புலவர் சித்த மருத்துவர் ஒரு தாத்தா அம்பேத்கரோடு அம்பேத்கருக்கு முன்பாகவே காந்திக்கு முன்பாகவே தென்னாப்பிரிக்கா சென்று அம்பேத்கருக்கு இணையாக அம்பேத்கரோடு லண்டன் சென்று வெள்ளைக்காரனோடு சமூகநீதி பேசியவர் அப்படி என்றால் இந்த திராவிடம் இந்த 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 தீதி கட்சிகள் பெரியார் இந்த அண்ணா இந்த கலைஞர் இந்த சோக்கால்ட சமூகநீதி போராளிகள் எல்லாம் இந்த நாட்டிலே அரசியல் செய்துக்கு முன்னாடியே இந்த நாட்டிலே சமூகநீதி அரசியலை இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நமது தாத்தாக்கள் என்கிற உண்மையை அவருடைய வரலாறு நமக்கு சொல்கிறது நல்ல வேலை நம்ம தாத்தாக்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இறந்துட்டாங்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இறந்துட்டாங்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு இறந்துட்டாங்க நல்ல வேலை நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்தில் இல்லை இல்லை என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள் எம் சி ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார் கார் இல்லாமல் ரெட்டமணி சீனிவாசன் போக மாட்டார் அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்கள் தான் இருப்பானுங்க பெட் இல்லாமல் அயோத்தாச பண்டிதருக்கு முன்னர் அவருக்கு வெளில பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க நல்ல வேலை நம்ம தாத்தாக்கள் இறந்துட்டாங்க வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் வரலாற்றை எப்படிலாம் உருவாக்கலாம் அப்படின்னு ஒன்னு இருக்கு ஆனா வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் அப்படிங்கிறத இந்த திருட்டு திராவிட கும்பல் கத்துக்கொள்ளணும் அவர்களை பாராட்டினால் அவர்களை ஆதரித்தால் அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான் அவர்களுக்கு எதிர்த்து என்றால் வரலாற்றை மறைப்பான் நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா வரலாறு இருக்கா வரலாறு இருக்கா இல்ல ஏன் வரலாறு இல்ல அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கிறது பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது என் பட்டியல் சமூகம் என்னுடைய ஆதி தமிழன் புறக்கணிக்கப்படுறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய மான தமிழன் நம் தாத்தா எம் சி ராஜா அதனால எம் சி ராஜா வரலாற மறைச்சான் இல்ல எம் சி ராஜா வரலாறு மட்டும் இல்ல ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யாரு பேச ஆரம்பிச்சதுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கீங்களா ரெட்டமலை சீனிவாசனார் நம்ம பாக்குறோம்ல மீச வச்சிருக்காரு நம்ம தாத்தா மீச வச்சிருக்காரு பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசுமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ரெட்டமலை சீனிவாசனா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் அப்படின்னா அனுமதி கேட்டு நாம தமிழக அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு மனு கொடுக்குறாங்க சூரட்டி ஒட்டிடும் காவல்துறை அனுமதி கொடுத்துருது சூரட்டி அடிச்சிரு நான் தான் பேச்சாளர் சூரட்டில அடிச்சு முடிச்சாச்சு தேதி போட்டாச்சு எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக்கொண்டு கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் என்கிற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை துறை அப்ப துறைமுருகன் சாட்டை கிடையாது துறைமுருகன் பேச வருகிறார் சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க அதனால கூட்டத்தில் கலவரம் ஏற்பட்டு

இதான் உண்மை இதான் யதார்த்தம் யார் வந்த பொழுது தென் மாவட்டத்தில் கடைகோடியில் சிறுவைகுண்டத்தில் பிறந்த எனக்கு வெளிப்படையா சொல்ல போனா தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு தாத்தா என்று ரெட்டமலை சீனிவாசனை உணர்த்தியவன் என்னென்ன சீமான் தான் அதே போலதான் அயத்தாச பண்டிதரை அதே போலதான் என் சி ராஜாவை ஏன் தாத்தா மூன்று பேரும் தமிழர்கள் நாங்களும் தமிழர்கள் அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா எங்களுக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டு கோணாருக்கும் நாடாருக்கும் பிள்ளைக்கும் செட்டிக்கும் முதலிக்கும் தேவேந்திருக்கும் கோனாருக்கும் வன்னியருக்கும் கவுண்டருக்கும் எல்லோருக்கும் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தாச பண்டிதர் எம் சி ராஜா என்று உணர்த்தியவன் எங்களுடைய சென்றவன் சீமான் இந்த மூன்று பேருடைய பொதுக்கூட்டம் நடத்தினா குறிப்பிட்ட சாதிய சமூகத்துடைய ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் சீமான் கூட்டம் போடுறாரு அப்படின்னு சில பேர் சரி அப்ப நீங்க கூட்டம் போடுங்களேன் ஒட்டுமொத்த ஓட்டையை வாங்கிட்டு போயிருங்களேன் நீங்க கூட்டம் போடுங்களேன் ரெட்டமலை சீனிவாசனார் யாரு உங்க ஐயா ஸ்டாலின் ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு அதுக்கப்புறம் நாங்க ரெட்டமலை சீனிவாசன் பேசல அயோத்தியச பண்டிதர் யாரு அவர் எதற்காக போராடினார் எந்த காலத்துல போராடினார் பேச சொல்லு எம் சி ராஜா யாரு அவருடைய வரலாறு என்ன பேச சொல்லு நாங்க பேசல ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க முயற்சி திருமணியாக்கும் முயற்சி இன்மை புகுத்தி விடும் வகுப்பு இருக்கக்கூடிய கரும் பலைகளை எழுதி போட்டிருக்கோம் ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு அது கூட வேண்டாம் எளிமையான திருக்குறள் எல்லாரும் சொல்லுற திருக்குறள் முயற்சி திருமணையாக்கும் முயற்சின்மை இளமை புகுத்திடுமா உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய இத வாசிக்க தெரியல இதுக்கு கொரலோவியம் படைத்தவரே நடவாடும் அழுமையே வாளும் வள்ளுவரு என்ன வாழும் வள்ளுவரு வாழும் வள்ளுவரு பெத்த மகனுக்கு கத்து கொடுக்கல ஒரு குறளை இதுல பெரிய குடும்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிங்க அதுல அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு ஐயாவின் மீது ஆனால் ஒரு ஏஏ டெக்னாலஜி இது வரைக்கும் ஏஏ டெக்னாலஜின் மீது இவ்வளவு கேவலமாக நாங்கள் நினைச்சது இல்லை ஏஏ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு தமிழ் கவிஞர் இந்த பக்கம் தா நம்முடைய பாட்டம் வள்ளு வராரு நடுவில் இவர் வராரு யார் இளமை புகுத்தினரு இவர் திருக்குறள் திருவள்ளூர் உட்காந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் டிஸ்கஸ் பண்ணுறாரு என்ன இப்போ இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு நீ சொன்னாதான் நான் போடுவேன் அப்போ இன் அவர் இன்மைன்னு எழுதும் போகும்போது இவர் இவர் தான் அந்த எழுத்தானியை பிடிச்சி இளமைன்னு மாற்றி விடுறாரு டேய் கால கொடுமடா கால கொடும தமிழ்நாடு யார்கிட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த நிலத்தின் உரிமைக்காக மண்ணு மின் மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுத தலைவன்கிட்ட அதிகாரம் சிக்காம என்ன என்ன வரலாறு தெரியாத மொழி பற்று கிடையாத இனப்பற்று கிடையாது எதுவும் கிடை தெரியாத தலைவன்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க வரலாறு திருத்துறான் சாகும் தருவாயில கர்மவீரர் காமராஜர் கருணாநிதி கையை புடிச்சிக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும் என்ன பண்றது செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம் தூர போட்டுறோம் அது பத்திரமா படி பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு எதனால போட்டு கொடுத்தாரு அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிரும் காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களே அப்ப உங்களுக்காக நீ எதாவது எல்லாம் போட்டிருப்பீங்க என்ன கேக்குறேன்னா காமராஜர் எதிர்க்கட்சி தலைவர் சாவன காங்கிரஸ் இருந்தவர் அவர் கன்னியாகுமரிக்கு வரும் பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா சிவகாமி மகனுக்கு ஓட்டா மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடு கட்ட கேவலப்பட்ட ஈன தலைவன் கருணாநிதி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பானு ஒரு மான தமிழங்க கிளைய தவிர அவர் நாடார் எதை நாடார் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடார் அதனால் காமராஜர் நாடார் அவரை நாடார்னு சொல்லி அசிங்கப்படுத்தின கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிஸ்ஸாவில் காமராஜர் கைது பண்ண போனாங்களா கருணாநிதி கூப்பிட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தா தான் நான் பாதுகாக்க முடியும் திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாண்டிடும் உன் சொந்த கட்சிக்காரன் டவுசரோட அவுத்து மிசாவளத்துக்கு உள்ள வச்சாங்க அதை காப்பாத்த வக்கில்ல வாயிலே மிதித்தாங்க ஸ்டாலின் அதை காப்பாத்த காப்பாத்துனாரா எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றா இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள் சீமான்னு இல்ல அன்ன வினோத் ஒன்னு இல்லைன்னா எம் சி ராஜா கடைசி காலத்துல கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னாரு அது யாருக்குமே தெரியாது பாய்ங்க அது ரெண்டு பேருக்குமான ரகசியம் அது வெளியே சொல்ல முடியாது பாங்க அயோத்தச இப்படி இப்படிதான் ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை அப்படித்தான் அவர் அண்ணாவை பார்த்து அண்ணாவை பார்த்து பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டார் பேசவே இல்லை கதையா கட்டி இந்த விடுதலை படத்துடைய இரண்டாம் பாகத்துல வரும் அவைகளுடைய கதையெல்லாம் வரலாறா மாத்திட்டான் நம்ம வரலாறு கதையா கூட மாறலங்கிற மாதிரி அவன் கதையே பூரா வரலாறா மாத்திட்டான் பார்ப்பானும் பிராமண கும்பலும் மாத்தியது இந்த திராவிட கும்பலும் அவருடைய கதைகளை வரலாறா நம்மகிட்ட திணிக்கிறான் இன்னைக்கு காலையில ஒரு ஒரு வீடியோ என்னன்னு தெரியும்ல ஒரு குழந்தை மயக்கமா இருக்கு உடனே அங்க ஒருத்தர் வராரு என்னம்மா காலையில மகேஷ் காலையிலே என்ன செய்வீங்களோ தெரியாது குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை போடுங்க உதவி அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் மல்லிகல் அமைச்சர் மகேஷ் பொய்யாமலிட்ட என்ன பண்ணுங்களோ தெரியாது பண்ணுங்க ஓகே அங்கு அவரு உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம் குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சான் அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா இது இந்த திட்டத்தை பார்த்து மேலை நாடுகள் வியந்து போயிருக்கிறதா இந்த திட்டத்தினுடைய முன்னோடி காமராஜர் என்று நமக்கு தெரியும் ஆனால் அந்த காமராஜருக்கு முன்னோடி யார் என்று தெரியுமா முதன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய தாத்தா எம் சி ராஜா இருக்கும் பொழுது இந்தியாவிலே முதல் முதலாக மிட் டே மீல் மதிய உணவு உணவு என்று ஆயிரம் விளக்கிலே ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வியிலே நம் தாத்தா ராஜா என்கிற மாசி ராஜா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல போறாரு படிக்க வரட்டும் என் பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளை அப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வரணும் என்று மதிய உணவு திட்டத்தை வெள்ளைக்காரர் அரசோடு இணைந்து பேசி கொண்டு வந்தவர் மதிய உணவு திட்டத்தினுடைய தந்தை எம் சி ராஜா அதற்கு பிறகுதான் காமராஜர் ஐயா கொண்டு வராங்க அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது ஆனால் இன்னைக்கு இவன் காமராஜரை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எம் சி ராஜாவை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலை உணவு அது என்னது சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தாரு சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம் சி ராஜா கொடுத்தாங்க சரி சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நீ அறுபது வருஷம் ஆண்டு இருக்க கருணாநிதி அஞ்சு வருஷம் நீ நாலாண்டு ஆச்சு திராவிட மாடல் விடியல் ஆச்சு ஒவ்வொரு தமிழருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்கின்ற இப்ப உட்காந்து காலை உணவு திட்டத்துல உப்புமா நாங்கள் நான் அஞ்சு நாள் உப்புமா போடுறது இல்லையே அப்புறம் ஒரு நாள் உப்புமா ஒரு நாள் வந்து கிச்சடி உப்புமாங்கிறது கிச்சடியோட தங்கச்சி கிச்சடிங்கிறது உப்மாவோட அக்கா அவ்வளோதான் வீட்டிலேயே கழிச்சு கட்டின உணவு இருந்தாங்க எவனாவது உப்புமா வீட்டில் சாப்பிடும் உப்புமான போமாங்க வீட்டில் வெளியே போய் மாறன் புரோட்டா கடை சாப்பிட்டு போயிடுவாங்க உப்புமாங்கிறது ஒரு கழிச்சு கட்டின உணவு அதை போட்டுட்டு உப்புமா கொடுத்த தலைவர் உரிமை தொகை கொடுத்த தலைவர் ஓர் ஓரணியில் தமிழ்நாடு ஓரணிகள் தமிழ்நாட்டுல நினைக்கிறான் ஊரணியை கூட காப்பாத்த வக்கில் ஊரணியை கூட பிளாட் போட்டு வித்துட்டு ஓரணியில திறணுமா நண்பிற்குரிய மக்களே ஒரு வரலாறு திரும்பி கொண்டிருக்கிறது மறைந்த மறைக்கப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட தலைவருடைய வரலாற்றை திரும்பி எழுதுகிற ஒரு தலைமுறையை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் உருவாக்கி இருக்கிறார் இங்க கூடியிருக்கிற அத்தனை பேரும் பறையர் என்றோ நாடார் என்றோ கோணார் என்றோ செட்டி என்றோ முதலியன்றோ கூடல அனைவரும் தமிழர்கள் என்று கூடியிருக்கிறார்கள் இதுதான் நெட்டமலை சீனிவாசனுடைய வெற்றி இதுதான் அயோத்திதாச பண்டிதரின் வெற்றி இதுக்குத்தான் எம் சி ராஜா உழைத்தார் அவருடைய கனவை நினைவாற்றி கொண்டிருக்கிறோம் இது சிறுபான்மை கூட்டம் இது சின்ன கூட்டம் நினைக்கலாம் உலகத்துல எல்லா மாற்றங்களையும் எல்லா எல்லா புரட்சிகளும் ஏற்படுத்தியது சிறுபான்மை கூட்டம்தான் தான் தான் உலகத்தை ஆண்டிருக்கிறது இந்த கூட்டமும் ஒரு நாள் ஆளும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி நடக்கும் நன்றி வணக்கம்